நடிகை த்ரிஷா வீட்ல திடீர்னு போலீஸ் குவிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி பரபரப்பான ஒரு நியூஸ் வந்திருக்குது. தமிழ் சினிமாவுல இருபது வருஷங்களுக்கு மேல அழகு, அப்புறமா நடிப்பு, அது மூலமா ரசிகர்களை கட்டி போட்டு வச்சிருக்காங்க த்ரிஷா. சில வருடங்களுக்கு முன்னாடி சரியான படம் இல்ல. ஸோ ஹிட் கொடுக்க முடியாம இருந்த இவங்க மறுபடியும் ஹிட் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தமிழ்ல உச்ச நட்சத்திரங்களோட சேர்ந்து முன்னணியா கமிட் ஆகி பிஸியா நடிச்சிட்டு வராங்க. தெலுங்கு சினிமாவிலையும் கூட இப்போ நிறைய படங்கள் வந்து கமிட் ஆகியிருக்கிறாங்க. கடைசியா இவங்க கமல்ஹாசனோட சேர்ந்து தக் லைஃப் படத்துல நடிச்சிருந்தாங்க. தேனாம்பேட்டையில் இருக்கக்கூடிய நடிகை த்ரிஷா வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்திருக்குது. அது மட்டும் கிடையாது, அவங்களோட வீட்டை தாண்டி முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பாஜக தலைமை அலுவலகம், நடிகர் எஸ் வி சேகர், அப்புறமா கவர்னர் மாளிகை இப்படின்னு சொல்லி எல்லா இடத்துக்குமே வெடிகுண்டு மிரட்டல் வந்து வந்திருக்குது. இதை தொடர்ந்து எல்லாரோட வீட்லயும் மோப்பு நாய் உதவியோட சோதனை நடத்தப்பட்டிருக்குது. பட் அந்த வெடிகுண்டு மிரட்டல் போலியானது அப்படின்ற மாதிரி தெரிய வந்திருக்குதாம்.